வியாபார பெருமக்களுக்கும் விவசாய பெருங்குடி மக்களுக்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலின் அன்பு கலந்த வணக்கங்கள். இப்போ நாம் பார்க்க வந்திருக்கிறது 1.25 ஏக்கருங்க. அதாவது தார் ரோடுங்க. தார் ரோடு கட் ஆகிடுது. அதிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 அடி தூரத்துலேயே காடு ஆரம்பம் ஆகுதுங்க. அது வந்து ஒரு 15 அடி மண்ணு தடங்க. நான் பார்க்க வந்த காடு இந்த வாழைக்காடு இதிலிருந்தே ஆரம்பிக்குதுங்க. 1.25 ஏக்கராவில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வடக்கு திசையிலிருந்து தெற்கு திசையை நோக்கி இந்த பார்த்துட்ருக்கிறேன். அதில் வந்து எனக்கு லெஃப்ட் சைடில் இந்த பக்கம் இருக்கிறது வந்து 1 ஏக்கரா. இப்போ இந்த பக்கம் ரைட் சைடில் இருக்கிறது வந்து ஒரு 25 சென்ட்டுங்க. இந்த பக்கம் வந்து ஒரு 25 சென்ட் வந்துடும். அந்த தடம் வந்து பார்த்திங்கன்னா நடுவுலையே வந்துடுது. ஒரு 25 சென்ட் மட்டும் ஒரு தனி பெட்டு. இந்த பக்கம் 1 ஏக்கரா முழுசாக காட்டிருப்பாங்க. காடு வந்து ஒரே மட்டமாக இருக்குங்க. சருவுன்னு பார்த்தோம்னா வடக்கு சருவு. பாருங்க, காட்டுக்கு வந்து இந்த ஆட்டு குப்பையெல்லாம் போட்டு வச்சுக்கிறாங்க. இந்த மாதிரியெல்லாம் போடணும். வெறும் கெமிக்கலையே யூஸ் பண்ணாதீங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டு குப்பைங்க. இந்த 15 அடி மண்ணுத்தடம் ரோடு பேஸ் பார்த்திங்கன்னாங்க ஒரு 150 அடி வருங்க. இதுதான் நம்ம பார்க்க வந்துக்கிற காடு. இந்த வாழைக்காடும் இந்த குச்சி கிழங்கு போட்டுருக்கல அந்த காடுங்க. இந்த வீடு அதுக்கு சேர்ந்ததாங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னா குபேர மூலையில் வாஸ்துப்படி கட்டியிருக்கிறாங்க. இந்த தடம் வந்து இந்த காட்டுக்கு மேற்கு சைடில் இருக்குதுங்க. இப்போ இதுதான் குபேர மூலைங்க. இதில் இருந்தால் அந்த பொலி நேர் வந்துடுதுங்க. இதை குபேர மூலையை வாஸ்துப்படி கட்டிக்கிறாரு. தண்ணி டேங்க் கட்டிக்கிறாரு வீட்டு மேலே. இது ஏரியா வந்து தண்ணி ஏரியா தாங்க. சுற்றி வர எல்லாம் தோட்டம்தான். அட்டை போட்ட வீடுங்க. இந்த குச்சிக்கிழங்கு போட்டுக்கிற காடெல்லாம் இருந்தாங்க. அதாவது இந்த கரும்பு காடு ஒழுக்கத்துக்கு அப்படியே நேராக வந்துடுதுங்க. மண் பாருங்களேன், செம்மண் பூமி தாங்க.
இது கிராஸ் எல்லாம் இல்லைங்க, ஒரே நேருக்கு நேராக தான் சச்சரமாக வந்துடும். இந்த ஒரு ஏக்கரா வந்துங்க இப்படி சச்சரமாக வந்துடுங்க, செவ்வகமாக கூட இல்லை, சச்சரமாக வந்துடும். இது ஒரே நேருங்க. இது வந்து அப்படியே ஒரே நேரு. நல்லா அளந்து கல் நட்டு வச்சுக்கிறாங்க. இந்த குச்சிக்கிழங்கு இந்த வாழைக்காடு ரெண்டும் தான். அந்த வீடு குபேர மூலையில் இருக்குது. இப்போ நம்ம வந்து அக்னி மூலை பார்த்து போயிட்டுருக்குறோம். இதுக்கு வந்துங்க கிணத்து தண்ணி வந்து 3 கூட்டில் ஒரு கூட்டு இந்த காட்டுக்குங்க. 3 பேர்த்தில் ஒருத்தருக்கு ஒரு பங்கு இந்த காட்டுக்கு உண்டு. அதுபோக எல்பிபி தண்ணியும் பாயுங்க. பார்த்திங்கன்னா இதுதான் வந்து அக்னி மூலைங்க. அக்னி மூலையிலேருந்து ஒரே நேரு இந்த தென்னை மரத்தை ஒட்டி இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அந்த 3 மரம் வராது. இந்த பக்கம் இந்த நெட்டு சாரி முழுசும் வந்துடுது. தென்னை மரம் வந்து காய்ப்பு மரம் வந்து ஒரு 40 மரம் வந்துடுதுங்க. எல்லாம் காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா லைனெல்லாம் அங்கங்கே பைப் லைன்லாம் போட்டு அங்கங்கே வயலுக்கு திருப்பி விட்டுக்கிற மாதிரி எல்லா செட்டிங்கும் இருக்குது. நீங்கள் வந்து எதுவும் பண்ண வேண்டிய செலவெல்லாம் எதுவும் பண்ண வேண்டியதில்லை. நம்ம அக்னி மூலையிலிருந்து பார்த்தீங்கன்னா ஜலமூலைக்கு போயிட்டுருக்குறோம். இதாங்க ஜலமூலை. இந்த காட்டுக்குனுடைய ஜலமூலை இதுதாங்க. ஜலமூலை கட்டாவில் நேருக்கு நேராக இருக்குது. இதுதாங்க ஜலமூலை. இதிலிருந்து பார்த்தீங்கன்னா வாய் மூலைக்கு ஒரே நேரு இந்த கல் கட்டுப்பொலி. இது ஒரே நேராக போய்க்குதுங்க, அந்த கிராஸும் வராது. இந்த காடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு மாவட்டம் பவானி வட்டத்தில் கவந்தப்பாடியிலிருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தூரம், சித்தோட்டிலிருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தூரம், அந்த மாதிரி தூரத்தில் சரி சென்டரில் உள்ள கட் ரோட்டிலிருந்து ஊரடி தோட்டமாக இருக்குதுங்க. நான் அப்படி வரப்பில் நேராக வரலான்னு பார்த்தேன் உங்களுக்கு காட்டுறதுக்கு. அந்த சுளக்கையெல்லாம் இருக்குது, இல்லை காலையெல்லாம் ஏறிடும், அதனால் சுற்றி வந்தேன். மற்றபடிக்கு வந்து இது கிராஸெல்லாம் இல்லை, ஒரே நேருக்கு நேராக வருது. இல்லை வாழை போட்டுக்கிறாங்க. வாழையெல்லாம் நல்லா ஈல்டுங்க. மண் வந்து செம்மண் பூமிங்க. தோட்டத்தில் எந்த குறைபாடுகளும் சொல்ல முடியாதுங்க.
பாருங்கள், இது வரைக்கும் ரோட்டில் வந்து மண் ரோட்டில் வந்து ஜாயிண்ட் ஆகிக்குது. இந்த கருங்கல் கட்டடத்துலேருந்து இதிலிருந்து 20 அடி தூரம் தான், 20 25 அடி தூரம் தான் தார் ரோட்டுக்கு. தார் ரோட்டிலேருந்து இறங்கினோம்னா ஒரு மண் தடத்தில் 15 அடி தடத்தில் இந்த காடு அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தமாக 1.25 ஏக்கராவும் சேர்ந்து 1 கோடி ரூபா சொல்கிறாரு. குறைச்சி பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த தோட்டம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணிவிட்டு ஒரு ஷேர் ஒன்று போட்டுட்டு தேவைப்பட்டால் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கில்ல. ஏதாவது நிறை குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வழக்கம் போல் எப்பவும் போல் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய ஃபோன் நம்பரை கொடுத்துட்றேங்க. தேவைப்பட்டால் உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.